பேசிட்டீங்கம்மா அப்ப சரியா நடத்துக்க தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமா இருவீங்க மிஸ் பண்ணிராதிகே வரத்தப்படுவீகே வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஐயா என்னாச்சு உனக்கு இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தான் நான் காத்து போட்டு குதிக்கிறேன் ஆடா பாவத்த நல்ல மனுஷனாச்சே நேத்து எனக்கு கறிச்சோர்லாம் வாங்கி கொடுத்தான் இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே ஆண்டா பாபா அடைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜானு அனுப்பி வச்சான் அப்படி என்னடா உனக்கு ஆண்டவ அனுப்பி வச்சான் வேற என்ன பிரச்சனையே தான் புடிச்சிட்டு போய் ஜெயில போடுங்க சார் இவனை ஒரு நாள் பால ஊத்தலன்ற கோசரம் என் மூஞ்சில பத்து தையல் போட வச்சுட்டான் கடையில என் புருஷன் உள்ள இருக்கான் மரியாதை அவனை வெளியே போட்டுருங்க இல்லைன்னா நடக்கிறதே வர பத்துக்க உன் புருஷன் நாங்களாம் அனுப்ப முடியாது வாபா வந்து நீயே வந்து கூட்டு போ பாரத <laughs> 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 தொட்டில தண்ணி ஊத்தி வைக்க சொன்னா முடியாது சொல்ற செத்தட நீ ஆடச்ச வயல கூட பூண்டாண்டா ஏய் வேணடா தக்கல யார் மேல கை வைக்கற ஐயோ இந்த வரத்த காபாத்த இந்த சூப்பர்மேன் ஊட்ட யாரும் கிடையாது சபா மூஞ்சங்கற இது மேல வர முடியல நடந்து போ ஐயோ முட்டிட வரடி டேய் டேய் தரோடா தரோடா ஜீ தரோடா ஐயோ வந்துடுச்சே டேய் டேய் தரோடா ஐயோ தரோடா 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 டேய் போடா நீ போடா டேய் சொன்னா கேளுடா கேட்க மாட்டேன்டா டே அடிச்சிரோடா முடிஞ்ச தொட்டு போடா டப்பாய் டேய் அங்க தான் சேர் இருக்கு அங்க போய் உட்கார போடா ஐயோ போடா அம்மா அடி எடா என்னைய தள்ளி விடு இன்னைக்கு அந்த சேர்ல நான் உட்கார்ந்தே இருக்கணும்டா டேய் வாடா குளிக்கலாம் வாடா மாட்டேன் டேய் அப்பளே சொல்லாதடா வாடா வாடா மாட்ட படி டேய் வாடா நீ நானும் ஜோடியா குளிக்கலாம் சீ வா கூட குளிச்சா வா வியாதல என்ன குடி நான் வர மாட்டேன்

வாரேன் வாரேன் வந்துட்டு தானே டேய் நடா அந்த கவரோட கொடுத்துட்றான் என்ன பாக்குறீங்க என்னடா என்னைக்கு இல்லாமல் இன்றைக்கி சோப்பு போட்டு அம்மா எனக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்களே அதான் சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கேன் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சாமியிட்ட வேண்டியங்க ஹம் யாரு அது ஏன்டா எது நெல்லா

அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கம்மா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆள் பட்டனை அனுப்பிச்சு வச்சிங்க அப்போ நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையிறோம் வாங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சரியா அப்படி தான் பார்த்து கீழே சின்ன போதுங்க ஆ போதும் போதும் ஆ அப்படி தான் நல்லா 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 வச்சு அமுக்குங்க ஆ இப்போ போடுங்க செல்ல குட்டி

ஊரை சுற்றிட்டு வர இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியும் தெரியாது புதைக்கிற தடமும் தெரியாது வாடா அப்போ நான் புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் ஆமாம் சரி அதான் ஆசைன்னா செஞ்சுக்க செல்லும் கோலையாக பயந்துக்கிட்டு ஓடி போகிறத விட வீரமாக வாங்கிட்டு அடிப்பட்டு சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன் வாழ்வே இந்த வாழ்வே மாயம் யோ இந்த அஞ்சா நஞ்சனை கெஞ்ச விடுறதே உனக்கு வேலையாக போச்சுல்ல ஓவரா பண்ணாதியா உன்னோட குடியா

ஏண்டா ஏன் பெரிய மனுஷனே நடந்துக்கடா சல்லித்தனமா நடந்துக்கட ஏதோ நாலு கால் இருந்தது தானே தப்பித்தேன் இல்லைன்னா என் நிலம என்ன ஆவுறது மாண்ட கோளார பிடிச்சவன் யாரு நீலாம் சுச்சிம்மா டேய் குறுக்கு கால் விட்டுது இல்லாமல் எண்ணி அடிச்சிட நீயே உடனே கடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது ஓ அனரா போய்ட்டு இல்லைன்னா நடக்கிறதே வேற டே மாபிளை தலை தல கொஞ்சம் நகுந்தங்க தலை சேர்றோம் ஆஹா டெடே

டெய்லி இவங்கள வச்சு மேய்க்கத்துக்குள்ளே எனக்கு நாக்கு தள்ளிடுதுரா ஷே முடியல இதில் அட்னன்ஸை வேற எடுக்கணும் அட்னன்ஸு டேய் எல்லாரும் இங்கே பாருங்கடா முன்சாமியா முன்னணியா கந்தசாமியா முன்னணியா முனியாண்டியா ஏற்கனவே வேணா டெய் எவ்வளோ டேய் வாழ்ந்தாலும் மிதிச்சிடும் மிச்சு யோ சாட்டை போட்டு முடிஞ்சு பண்ணிப்பியா எம்மா நினைக்கிறத வாழ்ந்துட்டு அண்ணோட தூங்கிட்டேன் நோ சுப்பிடா என்ன பார்க்குறீங்க வர வர நீங்கள் வீடியோக்கு லைக்கே போட மாட்டேறீங்க அதனால உங்க மேல கோபம் இருக்க போங்க